வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார். புண்ணிய பூமியாம் கோவில் மாநகர் கும்பகோணத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. சார், நான் நேரம் சரியில்லைன்ட்டு ஜோசியர்கிட்ட போனால் அவர் பாட்டுக்கு ஒரு ஆறு ஏழு கோவிலை எழுதி கொடுக்குறாருங்க. இந்த கோவிலுக்கெல்லாம் நான் போயிட்டு வரத்துக்கு என்கிட்ட பொருளாதாரமும் இல்லை, அதுக்கான பணமும் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பதிவு பதிவு கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இருந்தாலும் பொறுமையாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். எந்த ஜோதிடரும் பரிகாரன்ற பேரில் கோயில் எழுதி கொடுப்பாங்க, ஒரு அஞ்சாறு கோவில். அது உண்மைதான். ஆனால் அந்த கோவிலுக்கெல்லாம் உடனே போக முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா பொருளாதாரம், பணம், நேரம், இப்படி பல பிரச்சனைகளை மாட்டிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் அவங்க எழுதி கொடுக்குற கோயிலுக்கு சரிவர போக முடியாமல் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக எந்த ஜோதிடரும் அவங்க விஷய ஞானத்துக்கு எட்டுற அளவுக்கு கண்டிப்பாக கோவில் எழுதி கொடுப்பாங்க. அதில் நீங்கள் அவங்க எழுதி கொடுக்குற கோவில் எல்லாத்துக்கும் போயிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுபிட்சம் நடக்கும். பட்டு அந்த கோவில்லாம் உங்களால் போக முடியல அப்படின்னா இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு இதில் ஒரு சுட்சம ரகசியம் இருக்குது. அதாவது மூர்த்தி சிறியது கீர்த்தி பெரியது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? மூர்த்தி என்றால் கடவுள், விதையோட பழத்தின் விதை. அதே மாதிரி கீர்த்தி என்றால் பழத்தோட விதையை போட்டு அது விருட்சமாகறதுல தான். அதே மாதிரி கடவுளின் அனுகிரகம், கடவுளின் சக்தி, இதுதான் மூர்த்தி சிறியது கீர்த்தி பெரியது அப்படிம்பாங்க. ஒரு சின்ன உதாரணத்தோடு நான் ஆரம்பிக்கிறேன் பாருங்கள். மாதுளம்பழம், அதில் எவ்வளோ விதை இருக்குது, பழம் எவ்வளோ பெருசு இருக்குது, அதனுடைய விதையை போட்டால், ஒரே ஒரு விதையை எடுத்து போட்டால் அது எந்த அளவுக்கு விருட்சமாகும் அப்படிங்கிறத உங்களுக்கே மாதுளம் மரம் பார்த்துருப்பீங்க. அதனுடைய விதை எவ்வளோ அதிகமாக இருக்கும் அந்த பழத்தில். அந்த பழத்தை விட அதிகமாக உள்ள விதை அடுத்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம். இந்த கொய்யா பழத்தில் மாதுளம்பழத்தோட விதைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் மாதுளம்பழத்தோட கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். அந்த விதையை போட்டிங்கன்னா இந்த மாதுளம்பழத்தோட கொஞ்சம் பெரிய மரமாக இருக்கும் கொய்யா மரம், பார்த்துருப்பீங்க அதையும். அப்போ மூர்த்தி அப்படிங்கிறது அந்த மாதுளம்பழத்தோட விதை, அதே மாதிரி கொய்யா மரத்தோட கொய்யா பழத்தோட விதை, இந்த விதையை தான் மூர்த்திங்கிறோம். கீர்த்தி அப்படிங்கிறது அதனுடைய விருட்சத்தை, அது வளர்ந்த நிழல் கொடுக்குற இடத்த கீர்த்தி அப்படிங்கிறோம். அது மாதிரி இப்போ மாதுளம்பழம் பெருசு, அதனுடைய விதையை போட்டோம் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அதை விட கொஞ்சம் சின்ன சைஸு கொய்யாப்பழம், அதனுடைய விதையை போட்டால் அதை விட பெருசாக இருக்கும். பட்டு பெருசாக இருக்குன்னா மாதுளம் செடியோட பெருசாக விருட்சமாகும் கொய்யா மரம். இந்த கொய்யா மரத்தோட சிறியது அத்தி மரம். அத்தி மரம்னா காட்டு அத்தி இல்லை, நாட்டு அத்தி. அந்த அத்திப்பழம் உடம்புக்கு எவ்வளோ சத்துன்னு உங்களுக்கு தெரியும். நாட்டு மருந்து கடையெல்லாம் அத்திப்பழம் விற்பாங்க. எதனால்னா இதில் கொய்யா பழத்தோட பழம் சின்னதாக தான் இருக்கும். அதில் நாலில் ஒரு மடங்கு தான் இந்த அத்திப்பழம் இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த கொய்யா பழத்தோட அதிக எண்ணிக்கையில் விதைகள் இருக்கும். இதுக்கான விஷயத்தை கடைசியாக சொல்கிறேன், பதிவை முழுமையாக பாருங்கள். கொய்யா பழத்தோட அதிக விதைகள் இருக்கும் இந்த அத்திப்பழத்தில். அந்த அத்திப்பழத்தோட விதையை ஒரு விதையை போட்டிங்கன்னா அது இந்த மாதுளை மரத்தை விட கொய்யா மரத்தோட பெருசாக இருக்கும். விதை எவ்வளோது, அதாவது மூர்த்தி அப்படிங்கக்கூடிய அந்த விதை பார்த்திங்கன்னா சின்னோண்டு தான். ஆனால் அது மரத்தை பார்த்திங்கன்னா கொய்யா மரத்தோட பெருசாக இருக்கும் விருட்சம். அதான் கீர்த்தி பெருசு. எவ்வளோ தூரத்துக்கு விதை சின்னதாகிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு மரம் பெருசாகிட்டு இருக்கும். அதுக்கு உதாரணத்துக்கு தான் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன், நல்லா கவனித்து கேளுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அரச மரம். இந்த அரச மரம் அந்த அத்தி மரத்தோட சிறிய மரம்தான். சிறி சாரி சிறிய விதை தான். அத்திப்பழத்தோட சின்ன விதை தான். அத்திப்பழத்தில் நாலில் ஒரு மடங்கு தான் இருக்கும் இந்த அரச மரத்தோட விதை. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த பழத்தில் அத் அந்த அரச மரத்தோட பழம் பார்த்திங்கன்னா அத்தி பழத்தில் நாலில் ஒரு மடங்கு தான் இருக்கும். ஆனால் அந்த அத்தி பழத்தோட அதிக விதைகள் உள்ளது இந்த அரச மரத்து பழத்தில் உள்ள விதைகள். அதே மாதிரி அத்தி பழத்தோட சின்ன விதைகள் அத்தி பழத்தில் உள்ள விதையோட சின்ன விதைகளாக இருக்கும். அப்போ மூர்த்தி ரொம்ப சிறியது. அந்த விதைக்கு விருட்சத்தை பார்த்துருப்பீங்க, அரச மரத்தை எப்படி விரிந்து பரன் படர்ந்து இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். மூர்த்தி அப்படிங்கிறது அந்த அரச மரத்தோட விதை, கீர்த்தி அப்படிங்கிறது இந்த அரச மரம் பறந்து விரிந்து இருக்கிறத அந்த அரச மரம். இந்த அரச மரத்தை விட சிறியதாக இருக்கக்கூடிய ஒரு பழம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆலமரம். அரச மரத்தில் உள்ள பழத்தை விட ஒரு பாதி தான் இருக்கும் இந்த ஆலமரத்தோட பழம். அதனுடைய விதையை பார்த்திங்கன்னா அரச மரத்து விதையில் பாதி தான் இருக்கும். ஆனால் அந்த விதையை பார்த்திங்க விதையை விதையை பார்த்திங்கன்னா அது மூர்த்தின்னு வச்சுங்க. அந்த அரச அரச மரத்தை விட இந்த ஆலமரம் பார்த்திங்கன்னா விருட்சம் அரச மரம் மாதிரி பல மடங்கு விழுதுகள் ஊன்றி பெருசாக இருக்கும். அப்போது எங்கே எல்லாம் மூர்த்தி சிறியதாக இருக்கோ, விதைகள் சிறியதாக இருக்கோ, அங்கே கீர்த்தி அப்படிங்கிறது படர்ந்து விரிந்து ஆலமரம் அரச மரம் மாதிரி இருக்கும். இந்த விதைகள் எதுலெல்லாம் அதிகமாக இருக்கோ அந்த விதைகளை உள்ள ஆண்களோ பெண்களோ தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இந்த குழந்தை இல்லாத இருக்கிறாங்களே, குழந்தை இல்லைன்னு குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக குழந்தை உருவாகிறதுக்கு தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குங்க. பத்து சதவீதம் கடவுளோட அனுகிரகம் வேணுங்க. ஏன்னா இந்த விதைகள் எல்லாமே கடவுளின் அனுகிரகத்தால் உள்ளது தான் பூமி மண்டலத்தில். அதில் பார்த்திங்கன்னா மாதுளம்பழம் குழந்தை இல்லாதவங்க முதல்ல கணவனும் மனைவியுமா நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் மாதுளம்பழம் இரவில் சாப்பிட்டு பால் சாப்பிட்டுட்டு தொடர்ந்து ஒரு ஒவ்வொரு மாதுளம்பழமும் ஒரு டம்ளர் பாலும் குடிச்சிட்டே வாங்க நாற்பத்தெட்டு நாளைக்கு.
அதில் உங்களுக்கு பலன் தெரியலன்னா அடுத்து கொய்யாப்பழம் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டுட்டே வாங்க. கொய்யாப்பழம் சாப்பிட்டும் பலன் தெரியலன்னா அத்திப்பழம் நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டுட்டு தொடர்ந்து அத்திப்பழம் சாப்பிட்டுட்டு வாங்க நாற்பத்தெட்டு நாள். அத்தி எந்த பழம் சாப்பிட்டாலும் ஒரு டம்ளர் பசும்பால் குடிக்கணுங்க. அதுலேயும் உங்களுக்கு பலன் தெரியலன்னா அரச மரத்து பழத்தை நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து சாப்பிடுங்க. இதுலேயும் உங்களுக்கு பலன் கிடைக்கலனா அரச மரத்து விதையை நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து சாப்பிட்டு பால் அருந்தி வாருங்கள். நீங்கள் எந்த பழம் சாப்பிட்டாலும் பழம் சின்னதாக இருக்கணும், விதை அதில் நிறையா இருக்கணும். இந்த மாதிரி பழத்தை தேர்வு பண்ணி சாப்பிடுங்க. இது இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு தான். இதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு எந்த பலனும் கிடைக்கலனா உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். கணவனுக்கோ மனைவிக்கோ யாருக்கோ ஒருத்தருக்குனாலும் பாலுள்ள மரம், அதாவது உங்கள் நட்சத்திரத்தை பொறுத்தவரை பொறுத்து பாலுள்ள மரம்னு ஒரு மரம் இருக்கும் ஜோதிட ரீதியாக. அந்த மாதிரி பாலுள்ள மரம் நட்சத்திரமாக யாருக்காச்சும் கணவனுக்கோ மனைவிக்கோ இருந்தால் கண்டிப்பாக லேட்டானாலும் குழந்தை பிறந்தே தீரும். பாலுள்ள மரங்கள் என்பது உங்கள் ரெண்டு பேரில் யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னா அத்தி மரம், அத்தி மரம் பாலுள்ள மரம். அதேபோல் ரோஹிணி நட்சத்திரமாக இருந்தால் நாவல் மரம். அதே மாதிரி உங்கள் கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ளே யாருக்காச்சும் பூச நட்சத்திரமாக இருந்தால் அரச மரம். உங்கள் ரெண்டு பேரில் ஆயில்யம் நட்சத்திரம் யாருக்கோ ஒருத்தருக்கு இருந்துச்சுன்னா புன்னை மரம். அதே மாதிரி உங்கள் ரெண்டு பேரில் யாருக்காச்சும் மக நட்சத்திரமாக இரு மக நட்சத்திரமாக இருந்தால் ஆலமரம். உங்கள் ரெண்டு பேரில் யாருக்காச்சும் பூர நட்சத்திரமாக பூர நட்சத்திரமாக இருந்தால் பனை மரம். உத்திரம் நட்சத்திரமாக இருந்தால் அலரி மரம். அஸ்தம் நட்சத்திரமாக இருந்தால் அத்தி மரம். மூல நட்ச நட்சத்திரமாக இருந்தால் மாமரம். பூராட நட்சத்திரமாக இருந்தால் வஞ்சி மரம். உத்திராட நட்சத்திரமாக இருந்தால் பலாமரம். திருவோண நட்சத்திரமாக இருந்தால் எருக்கு மரம். பூரட்டாதி நட்சத்திரமாக இருந்தால் தேமா மரம். ரேவதி நட்சத்திரமாக இருந்தால் இலுப்பை மரம். கேட்டை நட்சத்திரமாக இருந்தால் பிராமிய மரம். இந்த மாதிரி நட்சத்திரங்கள் உங்கள் ஜாதகத்தில், அதாவது கணவனுக்கும் மனைவிக்கும் இந்த நட்சத்திரங்கள் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் உண்டு. இன்னும் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் கொஞ்சம் தாறுமாறாக அமர்ந்து இருந்தால் கொஞ்சம் லேட்டாகும். அதிலும் லக்கணத்தில் கேது உட்காந்து ஏழில் ராகு உட்காந்தாலும், அல்லது லக்கணத்தில் ராகு அமர்ந்து ஏழில் கேது அமர்ந்தாலும் அவர்களுக்கு இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடத்தில் உட்கா உட்கார்ந்த அமர்ந்த கிரகத்தின் சூழ்நிலைக்கேற்ப சில பரிகாரங்கள் இருக்கும். அதை செய்யும் பட்சத்தில் கண்டிப்பாக குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பேறு கிட்டும். செய்து பாருங்கள், நலம் பெறுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.